சுற்றுச்சூழலை பாதிக்கும்
சுற்றுச்சூழலை பாதிக்கும்
திட கழிவு குப்பைகளை
திட கழிவு குப்பைகளை
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
கொட்டுகின்ற நடவடிக்கையை
கொட்டுகின்ற நடவடிக்கையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருப்பூர் மாநகராட்சி கழிவுகளை குப்பை லாரிகள் மூலமாக இன்றைய தினம் ஊத்துக்குளி வட்டம் வெள்ளியம்பாளையம் பாறைக்குழியில் கொட்டுவதற்கு மாநகராட்சி காவல்துறை பாதுகாப்போடு வந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்பு காவல்துறை படைகளை வைத்து அராஜகமாக கைது செய்து இப்போது மண்டபத்தில் அடிப்பதற்கு காங்கேயம் நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி போராட்டத்தின் மூலமாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று கோட்டாட்சியர் அவர்களும் அதே போல காவல்துறையினரும் திருப்பூர் மாநகராட்சி உதவி ஆணையரும் உனி ஊத்துக்குளி பகுதியில் குப்பை கொட்ட மாட்டோம் என்று எழுதி கொடுத்த ஒப்பந்த உறுதிமொழிக்கு மாறாக இன்றைய தினம் குப்பைகளை கொண்டு வந்திருக்கிறது. அதுவும் காவல்துறை பலத்தை வைத்து அராஜகமான நடவடிக்கையில் ஈடுபடுவது, கேட்கின்ற கேள்விக்கு சட்ட ரீதியாக பதிலளிக்காமல் சாலையிலே குறுக்கே நிற்கிறோம் என்று சொல்லி குப்பை வாகனத்தை மறிக்கிறோம் என்று சொல்லி பொதுமக்களையும் பெண்களையும் கொண்டு கட்டாக தூக்கி கைது செய்திருக்கிற நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கின்றோம். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமே எந்த அறிவியல் சிந்தனையும் இல்லாமல் பாறைக்குழியில்தான் குப்பை கொட்டுவேன் என்று சொல்லுவது அறிவியல் பூர்வ அணுகுமுறையா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற இந்த காலத்தில் அப்படியே குப்பையை எந்த பிரி பிரிவினையும் செய்யாமல் குப்பை மேலாண்மை செய்யாமல் இன்னைக்கு வருகிற திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு வருகிற பணம் எல்லாம் என்னாச்சு? மக்களுடைய வரிப்பணம் என்னாச்சு? இன்னைக்கு திருப்பூர் மாநகர மக்களுக்கும் இடையூறு, திருப்பூரை சுற்றி இருக்கிற கிராம பகுதியில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கைக்கு இடையூறாக திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமும் திருப்பூர் மேயரும் செயல்படுகிறார்கள். திருப்பூர் மாவட்ட ஆட்சித் தலைவரோ வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். ஆகவே வருகிற காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற இந்த குப்பை பிரச்சனைக்கு அறிவியல் பூர்வமாக தீர்வு காண வேண்டும். காவல்துறை வைத்து பொதுமக்களை அடக்க நினைப்பது தினசரி நடைபெறாது. ஆகவே இங்கு நடைபெறுகிற போராட்டம் தினசரி நடைபெறும். அந்த போராட்டம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு, நீர் நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு ஆன போராட்டம் என்பதை நேரத்தில் தெரிவித்து குப்பை கொட்டுவதை உடனே நிறுத்து நிறுத்து என கேட்டுக்கொள்கின்றோம். கொட்டாதே கொட்டாதே திருப்பூர் மாநகராட்சி குப்பைகளை
கொட்டாதே கொட்டாதே. திருப்பூர் மாநகராட்சி குப்பைகளை வெள்ளியம்பாளையத்தில் கொட்டாதே.
வெள்ளியம்பாளையத்தில் கொட்டாதே. திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமே,
திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமே, திருப்பூர் மாவட்ட ஆட்சியரே,
திருப்பூர் மாவட்ட ஆட்சியரே, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
மக்கள் விருப்பத்துக்கு மாறாக
மக்கள் விருப்பத்துக்கு மாறாக
சுற்றுச்சூழலை பாதிக்கும்
சுற்றுச்சூழலை பாதிக்கும்
திட கழிவு குப்பைகளை
திட கழிவு குப்பைகளை
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
கொட்டுகின்ற நடவடிக்கையை
கொட்டுகின்ற நடவடிக்கையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
என்ன ஆச்சு, என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
ஆகஸ்ட் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி
ஆகஸ்ட் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி
ஆர்டிஓ தலைமையிலே
ஆர்டிஓ தலைமையிலே
மாநகராட்சி ஆணையரும் காவல்துறை ஆய்வாளரும்
மாநகராட்சி ஆணையரும் காவல்துறை ஆய்வாளரும் கோட்ட ஆட்சியரும் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் குப்பை கொட்ட மாண்டோம் என்று
கோட்ட ஆட்சியரும் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் குப்பை கொட்ட மாண்டோம் என்று சொன்ன செய்தி என்னாச்சு?
சொன்ன செய்தி என்னாச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பொது மக்களை ஏமாற்றாதே.
பொது மக்களை ஏமாற்றாதே.
குப்பை காடா, குப்பை காடா,
குப்பை காடா, குப்பை காடா,
திருப்பூர் மாநகராட்சி குப்பை காடா,
திருப்பூர் மாநகராட்சி குப்பை காடா,
ஊத்துக்குளி பகுதி குப்பை காடா,
ஊத்துக்குளி பகுதி குப்பை காடா,
ஊத்துக்குளி பகுதி குப்பை காடா.
ஊத்துக்குளி பகுதி குப்பை காடா.
கொட்டாதே, கொட்டாதே.
கொட்டாதே, கொட்டாதே.
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
வெள்ளியம்பாளையம் பாறை குழியில்
திருப்பூர் மாநகர கழிவுகளை
திருப்பூர் மாநகர கழிவுகளை
கொட்டாதே, கொட்டாதே.
கொட்டாதே, கொட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறை பலத்தை வைத்து
காவல்துறை பலத்தை வைத்து
பொது மக்களை கைது செய்து
பொது மக்களை கைது செய்து
அராஜகம் செய்யும் நடவடிக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அராஜகம் செய்யும் நடவடிக்கையை கண்டிக்க.